இந்த பாபா இங்க அப்படியே உள்ள போயிருங்க.
புனித மரியே,
நீங்க அப்படியே முன்ன உள்ள அப்படியே உட்காருங்க.
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னியும்.
பாவங்களை மன்னித்தருளும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும், எல்லா ஆன்மாக்களையும் விண்ணக பாதையில் நடப்பித்தருளும். உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரிந்தருளும். வாழ்க
வாழ்க வாழ்க மரியே, வாழ்க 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 மரியே. நேர்ச்சி பொருளை வைத்திருப்பதற்கு ஒரு சிறிய வேண்டுகோள். ஒரு நேர்ச்சி பொருள்களை உங்களுடைய கைகளில் வைத்துக் கொள்ளுங்கள். ஜெபமாலை முடிந்த பிறகு குருக்களிடம் நீங்கள் காணிக்கையாக ஒப்புக் கொடுத்து மீண்டுமாக அதை பெற்று அன்னையின் திருப்பாதத்தில் வைக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மகிழ்ச்சி மறைவுண்மைகள் ஐந்தாவதாக காணாமல் போன இயேசுவை ஆலயத்தில் கண்டுபிடிக்கப்படுவதை தியானிக்கின்ற தொடர்பில் இந்த ஆண்டு நம்முடைய பிள்ளைகள் பத்து பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய பிள்ளைகளுக்கு அன்னை மரியாளின் பரிந்துரை வழியாக ஆண்டவராய் கடவுள் இறை நிறைவான இறை ஞானத்தையும் ஞாபக ஆற்றலையும் தேர்வை பற்றிய அச்சத்திலிருந்து விடுதலையும் நல்ல காலட்சியம் கொடுத்து அதிக மதிப்பெண்ணோடு வெற்றி பெறக்கூடிய கிருபையை கொடுக்குமாறு இந்த பத்து மணி ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப்படுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் மண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தவரை நாங்கள் மன்னித்தது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். தீமையிலிருந்து விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
கொஞ்சம்
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
ஐயா கொஞ்சம் நவுந்துக்க. அம்மா கொஞ்சம் நவுந்துக்கங்க.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே.
திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே.
ஆமென்.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே.
ஆமென்.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தூய ஆவியாரின் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னியும், எங்களை நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றும், சகல ஆத்துமாக்களையும் பரலோகவாசல் நடத்தியருளும். உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்கள் சிறப்பான உதவி புரியும். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. முதன்மை வானதூதரான மிக்கேலை, வானதூதர்களான புனித கப்ரியேலை, ரஃபேலை, திருத்தூதர்களான புனித பேதுருவை, பவுலை, யோவானை நாங்கள் இப்பொழுது வேண்டிக் கொண்ட இந்த ஐம்பத்து மூன்று மணி மன்றாட்டையும் எங்கள் புகழுடைய சேர்த்து புனித கன்னி மரியாவின் திருப்பாதத்திலே காணிக்கையாக வைக்க உங்களை மன்றாடுகிறோம். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக.
ஆ, சரி.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே பெண்கள் ஆசி பெற்றவள் நீரே, உடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உரித்தாகுக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
அனைவரும் நம்பிக்கையோடு முழங்கால் படியிடுவோம். இது ஒரு முக்கியமான தருணம். இந்த அன்பு பிள்ளைகளை, நேர்ச்சை பொருளோடு வந்திருக்கின்ற இந்த அன்பு பிள்ளைகளை அன்னையின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்ற ஒரு புனிதமான தருணம். இப்பொழுது பாடற் குழுவினர் அன்னை மரியாளுடைய மன்றாட்டு மாலையை பாடுகின்ற போது இந்த அன்பு பிள்ளைகள் தங்களுடைய நேர்ச்சை பொருட்களை காணியா காணிக்கையாக குருவிடம் பெற்றுக் கொடுத்து மீண்டுமாக அதை அன்னிட அன்னையிடத்தில் காணிக்கையாக நம்பிக்கையோடு ஒப்படைப்பார்கள். எனவே தயவு கூர்ந்து, இது ஒரு விளையாட்டு காரியம் அல்ல. இந்த பிள்ளைகள் நம்மை நம்பி, அன்னை மரியாளின் பரிந்துரையை நம்பி இந்த அவருடைய உதிரத்தை ஒப்பு கொடுக்கிறார்கள், கற்பத்தின் கனியை ஒப்பு கொடுக்கிறார்கள், அவருடைய திருமண வாழ்க்கை ஒப்பு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எனவே இந்த அன்பு பிள்ளைகளுக்காக நம்பிக்கையோடு நாம் இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். மன்றாட்டு மாலை.
சுவாமி கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், சுவாமி தயவாயிரும், கிறிஸ்துவே பிரார்த்தனை கேட்டருளும். பரத்தை படைத்த பிதா சர்வேஸ்வரா, எங்களை தயை இரட்சியும். உலகத்தை மீட்ட சுதன் தேவா, எங்களை தயை இரட்சியும்.
பரிசுத்த ஆவி சர்வேசா, எங்களை தயவு நிரட்சியும். தம திருத்துவயக சர்வேஸ்வரா,
எங்களை தயை இரட்சியும். அட்சய சிஸ்டர் மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, கன்னியரில் நல்ல கன்னிகையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கிறிஸ்துவினுடைய மாதாவே, தேவ பிரசாதத்தின் மாதாவே, மகா பரிசுத்த மாதாவே,
எங்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் மத்தியந்த வீரத்தி மாதாவே, பழுதற்ற கன்னி மாதாவே, கன்னி சுத்தங்கெடாத மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் திருத்தி மாதாவே, பழுதற்ற கன்னி மாதாவே, கன்னி சுத்தங்கெடாத மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அன்புக்குரிய மாதாவே, ஆச்சரியமுள்ள மாதாவே, நல்லாலோசனை மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் சிருஷ்டிகருடைய மாதாவே, இரட்சகருடைய மாதாவே, மகா புத்தியுள்ள கன்னிகையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் வணக்கத்துக்குரிய கன்னிகையே, துதிக்க யோகியமான கன்னிகையே, சக்தியுடைத்தான கன்னிகையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் தயை மிகுந்த கன்னிகையே, விசுவாசியான கன்னிகையே, தருமத்தினுடைய கண்ணாடியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஞானத்திற்கு இருப்பிடமே, எங்கள் சந்தோஷத்தின் காரணமே, ஞானம் நிறைந்த பாத்திரமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் மகிமைக்குரிய பாத்திரமே, அத்தியந்த பக்தியுள்ள பாத்திரமே, ரகசிய ரோஜா புஷ்பமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் தாவீது ராஜாவின் உப்பரிகையே, தந்தமயமான உப்பரிகையே, சொர்ணமயமான ஆலயமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் வாக்கு தத்தத்தின் பெட்டகமே, பரலோகத்தினுடைய வாசலே, விடிய காலத்தின் நட்சத்திரமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் வியாதிகாரருக்கு ஆரோக்கியமே, பாவிகளுக்கு அடைக்கலமே, கஸ்திப்படுவோருக்கு தேற்றரமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கிறிஸ்தவர்களுடைய சகாயமே, சம்மனசுகளின் ராக்கினியே, பிதா பிதாக்களின் ராக்கினியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தீர்க்கதரிசிகளின் ராக்கினியே, அப்போஸ்தலர்களின் ராக்கினியே, வேத சாட்சிகளின் ராக்கினியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துதியர்களுடைய ராக்கினியே, கன்னியர்களுடைய ராக்கினியே, சகல புனிதர்களின் ராக்கினியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவமில்லா ராக்கினியே, திருச்செபமாலையின் ராக்கினியே, எங்கள் சமாதான ராக்கினியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மோட்சரோகண ராக்கினியே, திருக்குடும்பத்தின் ராக்கினியே, இந்திய தேசத்தின் ராக்கினியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் உத்தம செம்மறி புருவையா, உன்னத இயேசு கிறிஸ்துவே,
எங்கள் பாவங்களை போக்கியருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் உத்தம செம்மறி புருவையா, உன்னத இயேசு கிறிஸ்துவே,
எங்கள் பிரார்த்தனை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும்
உத்தம செம்மறி புருவையா, உன்னத இயேசு கிறிஸ்துவே, எங்களை தயை பண்ணி ரட்சியும்.
கருத்துக்களும் வாசிக்கப்படுகிறது. அனைவரும் அமர்ந்து கொள்வோம்.
இன்றைய திருப்பலியின் கருத்துக்கள். திருமதி குளோரி குடும்பத்தில் இறைவனின் அமைதிகாரம் மிக்கேல் சந்திரோதயம் ஆரம்ப நிலைப்பாட்டிற்காக.
திரு ராபின்சன் அமலரீனா குடும்பத்திற்கு இறைவன் செய்த எல்லா உதவிகளுக்கும் நன்றியாகவும், நல்ல உடல் உள்ள ஆன்ம நலனுக்காகவும், இறையாசியை தொடர்ந்து அருளும்படியாகவும், குழந்தைகளுக்கு இறை ஞானம், அறிவு, சிறந்த எதிர்காலம் வேண்டியும் ஜெபிக்கிறார்கள்.
திரு நாகராஜராணி குடும்பத்திற்கு இறைவன் செய்த சகல நன்மைகளுக்கு நன்றியாகவும், நினைத்த கருத்துக்கள் நிறைவேறும்படியாகவும், செய்யும் தொழிலை இறைவன் ஆசீர்வதிக்கும்.